அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வரகாத்து தினமும் ஒரு தெளிவு திருக்குறானில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அத்தியாயங்களுக்கு பெயர் வைத்தது யார் என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே திருக்குறானில் நூற்று பதினான்கு அத்தியாயங்கள் இடம்பெற்றிருக்கின்றன அவை ஒவ்வொன்றிற்கும் தனித்தனியாக ஒரு பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது இவ்வாறு அத்தியாயங்களுக்குள்ள இந்த பெயர்களை சூட்டியது யார் என்ற கருத்திலேயே இந்த கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது திருக்குரானில் இடம்பெற்றிருக்கக்கூடிய சில அத்தியாயங்களுக்கு ரசூலுல்லாஹி சல்லாஹூ அலிஹி வசல்லம் அவர்கள் நேரடியாக பெயரிட்டதற்கு ஹதீசுகளில் ஆதாரங்கள் கிடைக்கின்றன உதாரணத்திற்கு சொல்வதாக இருந்தால் சூரத்துல் ஃபாத்திஹா சூரத்துல் பக்ரா சூரா ஆலை இம்ரான் சூரத்துல் நிசா போன்ற அத்தியாயங்களுக்கு ரசூலுல்லாஹி சல்லாஹூ அலஹி வசல்லம் அவர்களே பெயரிட்டார்கள் என்பதை புகாரியில் இடம்பெறக்கூடிய எழுநூற்று ஐம்பத்து ஆறு மற்றும் நான்காயிரத்து எட்டு ஆகிய ஹதீசுகளில் இருந்தும் முஸ்லீம் எனும் நூலில் இடம்பெறக்கூடிய ஆயிரத்து நானூற்று எழுபது மற்றும் தொள்ளாயிரத்து எண்பது ஆகிய ஹதீசுகளிலிருந்தும் அறிந்து கொள்கிறோம் இதுபோன்று சில அத்தியாயங்களுக்கு நபி தோழர்கள் பெயரிட்டார்கள் என்பதற்கான ஆதாரங்கள் கிடைக்கின்றன திருக்குறானில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அனைத்து சூராக்களுக்கும் ரசூலுல்லாஹி சல்லாஹூ அலிஹி வசல்லம் அவர்களே பெயரிட்டார்கள் என்பதற்கு நேரடியாகவோ இட்டு கட்டப்பட்ட நபிமொழிகள் வாயிலாகவோ எந்த ஆதாரங்களும் கிடைக்கவில்லை அத்தியாயங்களுக்கு பெயரிடப்பட்டதற்கான ஆதாரங்கள் கிடைக்கவில்லை என்பதற்காக அந்த அத்தியாயங்களுக்கும் இஸ்லாத்திற்கும் சம்பந்தமில்லை என்று தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது திருக்குறானில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அனைத்து கருத்துக்களும் அல்லாஹுவால் அருளப்பட்டவை என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை அத்தியாயங்களுக்கு பெயர் சூட்டப்பட்டதில் ஆதாரம் இல்லையே தவிர குரானில் உள்ள அனைத்துமே வகி என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை இரண்டு கருத்துக்களையும் குழப்பி புரிந்து கொள்ளக்கூடாது என்பதற்காக கூடுதலாக இந்த தகவலை பதிவு செய்து கொள்கிறோம் அஸ்லாம் வரகாத்து